அந்த 8000 தாண்டறதுக்கு ரொம்ப சிரமப்படும். அன்லெஸ் எக்கானமி ஸ்ட்ராங் ஆனால் ஒழிய அடுத்த ஒரு 2-3 வருஷத்துக்கு அந்த 8000லேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். 5% இல்லாட்டி 4% மேக்சிமம் லாபம் நாம் அடுத்த 2 வருஷத்துக்கு எதிர்பார்க்கலாம். இல்லை, நம்ம நாட்டில் இருந்த ஒரே தங்க வயல் வந்து கோலார், ஸோ அதையும் மூடிட்டாங்க.
ஒரு கிராம் வந்து எவ்வளோ போகிறதுக்கு
7800 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 8000 பக்கத்தில் வந்ததும் it becomes too non affordable. Demand இந்தியாவில் இருக்கிற வரைக்கும் இந்தியாவில் தங்கம் விலை குறையத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. என்ன தான் நீங்கள் குளோபலாக குறைஞ்சாலும், ஆனால் விலை குறையுமா அப்படின்னு கேட்டால் நோ, வாய்ப்பே கிடையாது.
யாராலையும் ப்ரிடிக்ட்டும் பண்ண முடியாது. அதுக்கான
டிசம்பர் வரைக்கும் வாய்ப்பு இல்லை.
ராஜேஷ் சார், நம்ம தங்கம் வாங்குறதை பற்றி ஏற்கனவே நம்ம பேசினோம், ஒரு டீட்டெயில்டான வீடியோ பண்ணோம், அது கூட நல்ல ரீச் இருந்தது.
ஆமாம்.
அதே நேரத்தில் நம்ம அன்னைக்கு பேசும்போது பார்த்தோம்னா ஜஸ்ட் ஒரு 6865 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வந்து ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை இருந்தது.
ம்
இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை வந்து 7100 ரூபா. நம்ம இன்றைக்கி பேசக்கூடிய இந்த நாளில் வந்து 7100 ரூபா.
ம்
இந்த விலை வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இனி வரக்கூடிய நாட்களில்?
நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி ஃபெஸ்டிவல் சீசன் ஸ்டார்ட் ஆனதும் அதுக்கான டிமாண்ட் அதிகமாகும் பொழுது என்ன ஆகும்னா விலை கண்டிப்பாக ஏறத்தான் செய்யும். நம்ம ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியோ என்னமோ பேசும்பொழுது 7800 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இப்போ என்ன நடந்ததுன்னா, யூஎஸில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சதும் பணமெல்லாம் இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்ததும், ஸோ மார்க்கெட்டில் இந்த மார்க்கெட் ஸ்டேபிளாக இருக்குங்கிறதுனால கோல்டுலேருந்து இங்கேருந்து எடுத்தாங்க. அதை எடுத்த உடனே இங்கே என்னாச்சு, விலை குறைஞ்சிது. விலை குறைஞ்சதும் இங்கே என்னாச்சு, நார்த் இந்தியாவில் எல்லாமே ஆஹா விலை குறைஞ்சிச்சு, இப்போவே வாங்கி வச்சிடலான்னு சொல்லி உடனே they started by again விலை ஏற ஆரம்பிச்சிச்சு.
சார், இப்போ தங்கத்தை பொறுத்த வரையில் வந்து விலை இன்னும் குறையுமா அப்படின்ற ஒரு க்யூரியாசிட்டி அப்படின்றது இருக்கும். குறைவான இப்போ வந்து ஒரு 6000 ரூபாவில் இருந்தப்பையும் நமக்கு வந்து இன்னும் ஒரு 5500 ரூபாய்க்கு அது வரட்டும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். விலை எப்படா குறையும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருப்போம். இப்போ எனக்கெல்லாம் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு என்னன்னா, இன்னும் கொஞ்சம் குறையுமா, அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதை நாம் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. ஸோ அதுவும் இப்போ இருக்கிற ஃபெஸ்டிவல் சீசனில் அக்டோபர்லேருந்து ஆரம்பிக்கிற சீசனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ வாங்க வாங்க விலை ஏறுங்கிறத கண்டிப்பாக சொல்லுவேன். ஆனால் விலை குறையுமா அப்படின்னு கேட்டால் நோ, வாய்ப்பே கிடையாது.
யாராலையும் ப்ரிடிக்ட்டும் பண்ண முடியாது, அதுக்கான சான்ஸ்.
டிசம்பர் வரைக்கும் வாய்ப்பு இல்லை. அப்படியே குறைஞ்சாலும் 50 ரூபா 100 ரூபா குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர அதுக்கு கீழே குறையறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
சார், இப்போ பொதுவாக சவுத் இந்தியாவில் தானே வந்து நகைகள் அதிகமாக வாங்குவாங்க. நகைக்கடைகளே வந்து சவுத் இந்தியாவில் தான் ரொம்ப வந்து நீங்கள் ஒவ்வொரு தெருவுலையும் பார்க்க முடியும், அந்த அளவுக்கு வந்து சிட்டிஸ்லாம் இருக்குது. நார்த் இந்தியாவை பொறுத்தவரையில் அந்த மாதிரி யாரும் தங்க நகைகள் போட்டு நான் பார்த்ததே கிடையாது. ரொம்ப பெருசாக போட்டதும் கிடையாது. இன் ஜென்ரிக்காகவே அவங்க வந்து டெய்லி வேர்ஸில் கூட அவங்க வந்து அந்த மாதிரி ஆபரண தங்கங்கள் பயன்படுத்துறது கிடையாது. இப்போ நார்த் இந்தியாவில் வந்து ஃபெஸ்டிவல் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு அடிக்கடி சொல்கிறீங்களே, நார்த் இந்தியாவில் அப்படி என்ன ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வரப்போகுது, எங்கே வந்து அதுக்கான டிமாண்ட் அதிகரிக்கும்னு நினைக்கிறீங்க?
லக்ஷ்மி பூஜா, தீபாவளி இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் இருக்குது. இந்த ரெண்டு ஃபெஸ்டிவல்லையும் நார்த் இண்டியன்ஸ் வந்து தங்கத்தை வாங்கி போடுறத விட அதை வாங்கி வைக்கிறத அவங்க ஒரு பெரிய இதுவாக நினைக்கிறாங்க. So they still believe in gold. இப்போது கையில் கேஷாக வச்சுருக்கிறத விட, இல்லை பேங்க்கில் பணமாக வச்சுருக்கிறத விட, இல்லை மார்க்கெட்டில் போடுறத விட தங்கமாக வாங்கி வைக்கிறத அவங்க ஒரு சென்டிமெண்ட்டாக நினைக்கிறாங்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த சென்டிமெண்ட் வந்து வருஷத்தில் ஒரே நாள் தான் வரும், அக்ஷய திருதியைன்னு. நாம் என்ன தான் மேரேஜுக்கு இல்லை நார்மல் வேருக்கெல்லாம் நாம் வாங்கினாலும் நாம் வந்து வாங்குறது marriage purpose and wearing purpose. But north இந்தியாவில் வாங்குறது எல்லாமே சேவிங்ஸுக்கு தான். அவங்க வாங்குறது நகையெல்லாம் வாங்க மாட்டாங்க. அவங்க நார்த் இந்தியாவில் வாங்குறது எல்லாமே பிஸ்கெட்டில் தான் வாங்குவாங்க.
gold பாரா? ஓகே
ஃப்யூச்சர்ஸ் மார்க்கெட்டில் போயிட்டு டைரெக்டாக அவங்க கோல்டை போட்டாங்கன்னா டைரெக்டாக அவங்க வீட்டுக்கே வந்துடும், டெலிவரியே வந்துடும். ஸோ அந்த மாதிரி வாங்கி வைக்க தான் பார்ப்பாங்க. ஸோ மேரேஜ் எல்லாமே அங்கே கிராண்டாக நடக்கும். பட் நகையை நகை மாதிரி செஞ்சு அந்த செய்கூலி சேதாரம்னு அவங்க they won't be wasting their money there.
Sir, இப்போ வந்து தீபாவளி ஒரு பெரிய ஃபெஸ்டிவல்ஸ் வரப்போகுது. அதுக்கு பிறகு நிறையா ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் இருக்குது. பொங்கல் வரையுமே நமக்கு ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ இந்த மாதிரியான டைமில் வந்து நகைக்கடைக்காரவங்க ஆஃபர்ஸ்லாம் போடுவாங்களே, ஸோ அப்போ வந்து தங்கம் விலை குறையுமா?
நகைக்கடைக்காரங்க ஆஃபர்ஸ் போடுறது இப்போது இந்த மார்கழி மாதத்தில் யாருமே அந்த அளவுக்கு மேரேஜஸ் அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. ஸோ மேரேஜ் எல்லாம் நடந்தால் தான் உங்களுக்கு சவுத் இந்தியாவில் தங்கம் வந்து சேல் ஆகும். ஸோ இந்த கிராமுக்கு 50 ரூபா குறைவு, கிராமுக்கு 100 ரூபா குறைவுன்னு அவங்க போடுறது எல்லாமே அவங்களுடைய ப்ராஃபிட்டில் குறைச்சிக்கிட்டு தான். Little amount of sale is far better than no sale. ஏதாவது ஒரு வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கணும் கடையில், அது எனக்கு லாபம் குறைஞ்சாலும் it's okay அப்படிங்கிறதால இப்போ எப்படியும் இந்த மார்கழி மாதம்லாம் முடிஞ்சதும் அடுத்து தை மாதத்தில் மேரேஜ் சீசன் தமிழ்நாட்டில், சவுத் இந்தியாவில் ஹார்வெஸ்டிங் முடிஞ்சது தான். அங்கே நார்த் இந்தியாவில் இப்போ வந்து வீட் ஹார்வெஸ்டிங் இப்போ முடியும். ஸோ அதனால் அங்கே அவங்களுக்கு மேரேஜ் சீசன், நமக்கு தை மாதம் முடியும். ஸோ நமக்கு அப்போ தான் மேரேஜ் சீசன்.
இப்போ தங்கத்தை பொறுத்தவரையில் டிமாண்ட் அண்ட் சப்ளை அடிப்படையில் தான் அதோடைய விலை நிர்ணயம் செய்யப்படும்.
ஆமாம், any product in the world demand and supply பொறுத்து தான் அதோட இதுவே இருக்கும், ரேட்டே இருக்கும்.
இப்போ இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு வேளை வந்து மார்க்கெட் கம்மியாகுது, இல்லை ஸ்டாக் மார்க்கெட் வந்து ஏதாவது ஒரு ரிஃப்ளெக்ஷனை காமிக்குது, இல்லை வந்து வேர்ல்டு மார்க்கெட்டில் வந்து தங்கத்தினுடைய விலை குறையுது அப்படின்னா நம்ம பெரிய ஒரு குறைப்பு அப்படின்றது இந்தியாவில் இருக்காதுன்னு சொல்கிறீங்களா? ஒரு 500 600 ரூபா தான் இருக்கும்.
ஆமாம், அதுக்கேற்ற மாதிரி இந்த பக்கம் டிமாண்டு வாச்சிக்கிட்டே இருக்காங்க. டிமாண்டு இந்தியாவில் இருக்கிற வரைக்கும் இந்தியாவில் தங்கம் விலை குறையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. என்ன தான் நீங்கள் குளோபலாக குறைஞ்சாலும் ஸோ அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து இங்கே இன்டர்மீடியரிஸ் வந்து அந்த ப்ராஃபிட் அதிகமாக தான் பார்ப்பாங்களே தவிர மக்களுக்கு குறைச்சி தரணுங்கிற கான்செப்ட்டு டிமாண்ட் அதிகமாக இருக்கும்போது வரவே வராது.
சார், இப்போ டிமாண்ட் அண்ட் சப்ளை தான் வந்து தங்கத்தினுடைய விலையை தீர்மானிக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ இந்தியாவில் ஒரு பகுதியில் ஒரு டிமாண்ட் இருக்குது, ஆனால் மற்ற இடங்களில் டிமாண்ட் கிடையாது. ஸோ அப்போ எப்படி வந்து தங்கத்தினுடைய விலை அப்படின்றது எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி நம்ம நிர்ணயிக்க முடியும்? இப்போ சவுத் இந்தியாவில் வந்து ஒரு டிமாண்ட் இருக்குன்றீங்க, நார்த் இந்தியாவில் டிமாண்டே கிடையாது அந்த டயத்தில். அப்படின்றப்ப சவுத் இந்தியாலையும் அதே விலை தான், நார்த் இந்தியாவிலே தான் அதே விலை தான் அப்படின்றது வந்து எப்படி தீர்மானிக்கிறாங்க?
ஏன்னா இங்கே சவுத் இந்தியாவில் அதிகமாச்சுன்னா, இங்கே சவுத் இந்தியாவில் நகையோட தேவை அதிகமாச்சுன்னா நார்த் இந்தியாவிலேருந்து வாங்குவாங்க. நான் சொன்னேன்ல, அவங்க வந்து சொத்துக்காக தான் வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தான் வாங்கி வச்சுருக்காங்கன்னு. அப்போ தான் வெளியே வரும். இந்த பெரிய பெரிய வியாபாரிங்க இது எல்லாமே அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அவென்யூ ப்ளஸ் சென்டிமெண்ட்டு. இப்போது சவுத் இந்தியாவில் அவங்களுக்கு தை மாதம் அதிகமாகும் தெரியும். ஸோ இப்போவே வாங்கி வச்சுட்டாங்கன்னா அவங்க ஃபெஸ்டிவல் எல்லாமே முடிஞ்சதும் கையில் அந்த gold பார்ஸ் இருக்கும். இந்த பக்கம் டிமாண்ட் அதிகமானதும் அங்கேருந்து இங்கே விற்பாங்க. ஸோ இங்கே வந்து குறைஞ்சிட்டு அந்த சைட் டிமாண்ட் அதிகமானதும் இப்போ சவுத் இந்தியாவிலேருந்து அங்கே போகும். ஸோ இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, ஸோ மாறிக்கிட்டே தான் இருக்கும் நகை. ஸோ அப்போ இப்போ அந்த மாதிரி மாறிக்கிட்டு இருக்கும் பொழுது விலை குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சமன்பாடு it always exist.
வியூவர்ஸை வந்து பயமுறுத்துறதுக்காக இது கேட்கல. நீங்கள் என்ன கணிக்கிறீங்க, உங்களுடைய ப்ரெடிக்ஷன் என்ன? தங்கத்தினுடைய விலை வந்து இன்னும் ஒரு 3 மாதங்களில் 4 மாதங்களில் எவ்வளோ விலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது? ஒரு கிராம் வந்து எவ்வளோ போகிறதுக்கு வாய்ப்பு?
7800 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 8000 பக்கத்தில் வந்ததும் it becomes too non affordable. 8000க்கு பக்கத்தில் வந்ததும் என்ன ஆகும்னா நிறைய பேருக்கு அது அஃபோர்டபுள் ஃபேக்டர்லேருந்து தள்ளி போயிடும். இப்போவே மக்கள் கையில் பணம் இல்லை. Okay, due to various reasons, unemployment, business problems, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ்னால மக்கள்கிட்ட பணம் இல்லை. ஸோ ஒரு ரேட்டுக்கு மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னா மக்கள் அதை வாங்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அவ்வளோ காசு போட்டு நான் வந்து நகை வாங்கணுமா அப்படிங்கிறத யோசிப்பாங்க. அந்த மாதிரி யோசிக்கும் பொழுது வாங்கிறது நின்றுச்சுன்னா, டிமாண்டு நின்றுச்சுன்னா அந்த சப்ளை அப்படியே இருக்கும். ஸோ சப்ளை நிறைய தேங்கிக்கிட்டே இருக்கும். அது தேங்கின உடனே அந்த 8000த்தில் ஒரு பீக் அட்டைன் பண்ணதும் அகெயின் ஒரு 500 600 அந்த மாதிரி குறைஞ்சிட்டு மறுபடியும் சரி ஓகே ரேட்டு குறைஞ்சிருச்சு அப்படின்னு போயிட்டு அதை மக்கள் வாங்கும்போது மறுபடியும் it goes to 8000. அந்த 8000ன்றது it's like a resistance zone. அந்த 8000த்தை தாண்டறதுக்கு ரொம்ப சிரமப்படும். அன்லெஸ் எக்கானமி ஸ்ட்ராங்கானால் ஒழிய அடுத்த ஒரு 2-3 வருஷத்துக்கு அந்த 8000த்துலேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். 5% இல்லாட்டி 4% மேக்ஸிமம் லாபம் நாம் அடுத்த 2 வருஷத்துக்கு எதிர்பார்க்கலாம்.
இந்தியாவை பொறுத்தவரையில் சார், இப்போ தங்கத்தை வந்து நம்ம இறக்குமதி தான் செய்கிறோம். ஸோ அப்போ வெளிநாடுகள்லேருந்து ஏன் நம்ம வந்து தங்கத்தை வாங்குகிறோம்? நம்ம நாட்டில் இல்லையா தங்கம்?
இல்லை, நம்ம நாட்டில் இருந்த ஒரே தங்க வயல் வந்து கோலார். ஸோ அதையும் மூடிட்டாங்க. கோலாரில் இருந்த gold எல்லாத்தையுமே நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்மக்கிட்ட நகையே இல்லை. We cannot manufacture gold. So அதனால தான் வெளியேந்து வாங்கி இங்கே விற்கிறோம்.
எக்ஸ்ட்ராக்ஷன் காஸ்ட்டும் கூட அதிகமாக இருக்குது அப்படின்றது ஒரு
ஆமாம், எக்ஸ்ட்ராக்ஷன் காஸ்ட்டு ப்ளஸ் டாக்ஸேஷனு இதெல்லாம் சேர்ந்து நீங்கள் இந்தியாவிலேருந்து நீங்கள் கோல்டை எடுத்து நீங்கள் ரிஃபைன் பண்ணி அதை தயாரித்து விற்கிறதுக்கான டாக்ஸேஷன் அதிகம். பட் நீங்கள் ஃபாரின்லேருந்து கஸ்டம்ஸ் டியூட்டியோட இம்போர்ட் பண்ணுறது அது ரொம்ப கம்மி.
Thank you sir.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.